போடு, வேற லெவல். அடுத்த வாரம் நம்ம எல்லாம் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம், பார்வதியோட டூ பாயிண்ட் ஓ என்ன பண்ண போறாங்க, எஃப்ஜேவை எப்படி வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மத்தளத்துல ரெண்டு சைடுமே அடிச்சா என்ன ஆகும், அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கு நடக்க போகுது. ரீஎன்ட்ரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டாவே ரிவீல் பண்ணியிருந்தோம். போன வாரம் போக்குல நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது ஒரு நபர் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த வாரம் நடக்கிற நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில தான் இப்ப அது நடக்க போகுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய ஷேர் ஆகும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது எஃப்ஜே பொறுத்தளவு வசமா சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லலாம். மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கருத்தரு அப்படிங்கிற மாதிரி வசமா வந்து சிக்கிட்டாப்ல. விஜய் சேதுபதி போட்டு செஞ்சு விட்டாப்ல. வார்டனா இருந்துகிட்டு ஒன்னும் பண்ணவே இல்லை. அதாவது கையில அடிபட்டுருச்சுன்னு போய் சொல்லிக்கிட்டு நான் பார்வதிக்காக தான் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா போட்டு உடச்சிட்டாப்ல. ஃபுல் ரோஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் தான் வச்சு செஞ்சாங்க. நாளைக்கு எபிசோட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சண்டே எபிசோட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம செய்ய தான் வந்து நியூஸ்மே வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்திரலாம். இப்ப என்ன தகவல் அடிப்படையில வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரீஎன்ட்ரி ஒருத்தவங்க கொடுக்க போறாங்க. நீங்க எல்லாமே எதிர்பார்க்கலாம், அதாவது திவாகர் வருவாரா இல்ல பிரவீன் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களெல்லாம் அனுப்புறதுலாம் வேற. அதாவது Aadhirai வந்து பாத்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க. வெளியில வந்து அவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்தப்பையும் பாத்தீங்கன்னா அவங்க பேசுற விதங்கள்லாம் பார்க்கும்போது வெளியில வந்து அது நல்லதுதான்க்கா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அவ்வளவு ரூடா பேசியிருப்பாங்க. இப்ப ஜோ மைக்கிளோட இன்டர்வியூல வந்து பேசும்போது நீங்க வீட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் எஃப்ஜே தம்பியோட சுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, தம்பி உங்களுக்கு தம்பியா, எனக்கு அவன் தம்பி கிடையாது, எனக்கு நான் அப்படின்னு கூட சுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து திமிராவே பேசியிருப்பாங்க. இந்த வீக் ஃபுல்லாவே நீங்க பாத்துருந்தீங்க அப்படின்னா ஒரு லவ் கண்டென்ட் போயிருக்கும். அது லவ் கண்டென்ட் அவங்க பண்ணா பிரச்சனை கிடையாது, சேனலே இதை ப்ரொமோட் பண்ணுது, சாங் போட்டு எடிட் பண்ணுது. அதாவது கப்புள்ஸ் மாதிரி எடிட் பண்ணி வெளியில உட்காந்து வியானா அவர்களை பார்க்க வைக்குது. பார்க்க வச்சுட்டு ஆஹ் சாரி Aadhirai அவர்களை பார்க்க வைக்குது. இப்ப அவங்க அடுத்த வாரம் இறங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. சண்டே எபிசோட்லயே அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே வந்திருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே அவர்கள் தரமா சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வெட்டிடுவேன் சீவிடுவேன்னு சொல்லிட்டு வார்த்தையை விட போறாரா, இல்ல அடுத்த வாரம் மேபி ரெட் கார்டு ஏதாவது கிடைக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு, இவர் என்ன காத்து வாக்குல ரெண்டு காதல் பண்ண முடியுமா கமருதீன் மாதிரி? இங்கிட்ட வந்து பார்வதிட்டே நல்லா பேசிட்டு இருப்பாரு, இங்கிட்ட பாத்தீங்கன்னா அரோராட்டே நல்லா பேசிட்டு இருப்பாரு. இதை வந்து எஃப்ஜே வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறாரு? கண்டிப்பா வீட்டுக்குள்ள சம்பவங்கள் வந்து ஹெவியாவே இருக்கு. அதுக்காக தான் பாத்தீங்கன்னா கனி அவர்களையும் காப்பாத்திருக்கதா ஒரு நியூஸ் வருது. நோ எவிக்ஷன் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எதனால வந்து எவிக்ஷன் கட் பண்ணாங்க அப்படின்னா, புயல் மழை காரணமாக பாத்தீங்கன்னா இவிபி வாசல்ல வந்து ரெண்டு புயல் வந்து அப்படி நடனம் ஆடிட்டு இருக்கறனால நோ எவிக்ஷன் பண்ணியிருக்காங்களாம். மக்களே உண்மையை சொல்லுங்க, அதாவது மழை பெய்யுது ஓகே, ஏன் அதாவது நம்மள வெளியிலே போக முடியாத அளவு ரொம்ப கஷ்டப்படுற அளவு மழை பெய்யுதா அப்படின்னு கேட்டா, நான்லாம் வெளியில போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கேன். மழை பெய்யுது, ரெயின் கோட் போட்டு போயிட்டு வரேன். நம்ம இந்த பிக் பாஸ் பண்றதுனால நம்மளுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகமாயிரும். டீ கடையில் போய் தான் உட்காந்துருக்கோம், வெளியில போயிட்டு தான் வரோம். ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் வந்து சென்னையில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கால் பண்ணி கேட்டு தான் இருக்கேன், மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை இருக்கு, இல்லை மாப்பிள்ளை பெய்யுது இதாகுது, ஆஃபீஸ் இருக்கா மாப்பிள்ளை அப்படின்னு நான் கேட்டேன். மாப்பிள்ளை சண்டே கூட வச்சிருக்காங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அளவு புயல் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதுக்கு இந்த புயல் காரணத்தை வச்சுட்டு பாத்தீங்கன்னா கனி அவர்களை சேவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கனி அவர்கள் இந்த இடத்துல தேவை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஃப்ஜே அடுத்த வாரம் படாத பாடு வந்து படப்போறாப்ல, அதை பாக்குறதுக்காக கனி அவர்களை வந்து சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பா ஒரு சில சம்பவங்கள்லாம் அடுத்த வாரம் நம்ம காத்திருக்கலாம். பார்வதி அவர்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா வாரமும் வந்து விஜய் சேது ரோஸ்ட் பண்ணியிருப்பாரு, திட்டியிருப்பாரு. பார்வதி இப்படிலாம் பண்ணாதீங்க, என்கிட்ட என்கிட்டலாம் அதை வச்சுக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா நோஸ் கட் தான் பண்ணியிருப்பாரு. முதல் முறையாக ஐம்பது நாளைக்கு அப்புறமேட்டு பார்வதி அவர்கள் பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் வந்து கிடைச்சிருக்கு. நீங்க பண்ற விஷயத்த வந்து நான் பாராட்டுறேன், நீங்க வந்து அந்த கேரக்டர்ல இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் பாராட்டுறாரு. மற்றபடி வந்து வினோத் அவர்களுக்கும் பாராட்டு கிடைக்குது. அப்புறமேட்டு ஒரு சில நல்லா பண்ண எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா பாராட்டுகள் இருக்கு. ஆனா ரோஸ்டின்னு பார்க்கும்போது எஃப்ஜே அவர்கள், வியானா அவர்கள், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா விக்ரம்க்கெல்லாம் ரோஸ்ட் விழுந்ததா சொல்லப்படுது. நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை எபிசோட்ல வந்து எந்த ஒரு இதுவுமே இன்டிமேட் எதுவுமே பண்ணவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல பாத்தீங்கன்னா எவிக்ஷனுக்கு மாதிரி வந்து ரெண்டு பேரை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் கொண்டு போற மாதிரி பாத்தீங்கன்னா போன வாரம் பண்ணாங்க இல்ல, வெளியில போயிட்டு அப்படியே வந்து கெமியை கூட்டு போனாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை வந்து கனி அவர்களையும் வியானா அவர்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபைனல் டயத்துல வந்து எஃப்ஜே எல்லாம் என்ன பண்ற எல்லாம் பார்த்துட்டு பாத்தீங்கன்னா நோ எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையுமே கொடுக்குறாங்க. அதனால வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்துக்கிறாங்க. இவன் என்ன மாதிரி ரியாக்ட் பண்றான் எல்லாத்தையும் வந்து பாத்துக்கிறாங்க. அது முடிஞ்ச பிறகுதான் வந்து ஆதிரையோட ரீஎன்ட்ரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் முதல் ஆளாக காப்பாற்றப்பட்டது, சேவ் செய்யப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்வதி அவர்களை முதல் ஆளா பாத்தீங்கன்னா காப்பாத்திருக்காங்க. விக்ரம் அவர்களையும் பாத்தீங்கன்னா முதல் ஆளா காப்பாத்திருக்காங்க. எனக்கு ஒண்ணு புரியல, விக்ரம்க்கு எப்படி இவ்வளவு ஓட்டுக்கள் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் இருந்த வாரங்கள்லாம் ரொம்ப சைலண்டா தான் ப்ளே பண்ணியிருப்பாரு. பார்வதிக்கு நம்மளுக்கு இவ்வளவு தூரம் போறப்பா, அது பக்கத்திலே போக கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு அடுத்த வாரமே பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு. நான் நீ ஏன்டா வந்து அடிக்கல, சபரிட்ட சொல்லியிருப்பாரு, நான் தான் தலையை வச்சு தலையோட டம்முன்னு அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்ரெசிவா பேசியிருப்பார். அங்க இருந்து அவ மாற ஆரம்பிச்ச தம்பி இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து நிறைய விஷயம் அவரால் முடியலன்னா கூட இந்த நீ சுபிக்ஷா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாண்ட்ரா ஏத்தி விடுறதா இருக்கட்டும், உங்க கனி ஏத்தி விடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு வேலைகளை வந்து பாத்தீங்கன்னா பாத்துட்டு தான் இருக்காரு. ஆனா ஓட்டுக்கள் அடிப்படையில மட்டும் தாறுமாறா ஓட்டுக்கள் விழுந்துட்டு இருக்கு. அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்டா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் Aadhirai அவர்களோட ரீஎன்ட்ரியை பார்க்கும்போது என்ன தோணுது? பார்வதிக்கு வந்து அப்ரிசியேஷன் கிடைச்சதை பார்க்கும்போது என்ன தோணுது? நோ எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.